டிசி மோட்டார் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்ல ஆப்ரேட் ஆகும். அதோட கன்சூமிங் பாருங்க டூ ஃபார்ட்டி வாட்ஸ். இது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க என்ன டெப்த்ல ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ பாருங்க நண்பர்களே, இது உங்களுக்கு பதினஞ்சு மீட்டர் டெப்த் வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி கம்பெனி ஆரம்பிச்சு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது திரும்ப திரும்ப போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை தரும். அதான் நண்பர்களே, நம்ம ரொம்ப மாத்தி மாத்தி யோசிச்சு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்மகிட்ட என்னென்ன கேள்விகள்லாம் கேட்குறாங்க, அவங்களுடைய தேடுதல் என்ன, அவங்களுடைய தேவை என்னவா இருக்குது, அதை நோக்கி தான் நம்ம டிராவல் பண்றோம். ஸோ அதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணும்போது நம்மளோட ஷாப்ல இருக்கக்கூடிய ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்கு கூட புதுசு புதுசாக நிறைய ஐட்டங்கள் ஆடப் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு எஜுகேட்டிவாக, ஒரு இன்ஃபார்மேட்டிவாக, ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்புக்குள்ளே நீங்கள் ஒரு விசிட் போயிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே உங்களால் அந்த விஷயத்தை உணர முடியும். தினந்தோறும் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் வாட்ச் பண்ணும்போது. அதாவது நண்பர்களே, நம்ம நிறைய பேர் பாருங்களேன், நிறைய பேர் பாருங்க, நம்ம ஊரோட அவுட்டர் இல்லை எங்கேயாவது ஒரு அஞ்சு சென்ட், ஒரு பத்து சென்ட், இல்லை அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட், இருபத்தஞ்சு சென்ட் ஒரு நிலத்தை வாங்கி போட்டுருவோம். அதில் ஏதாவது நம்ம பண்ணலாமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி இருக்காது. ஸோ முதல்ல நமக்கு என்ன தேவைன்னா அந்த இடத்துல நம்ம ஒரு போர் போடணும். போர் போட்டால் தான் அந்த இடத்துல நமக்கு வாட்டர் இருக்கும். தண்ணி இருந்தால்தான் நம்ம அடுத்த வேலைக்கு நம்ம போக முடியும். ஸோ நண்பர்களே பாருங்க, கரண்ட் இருக்கா இல்லையா? கரண்ட் இருக்கும், ரொம்ப லாங்கில் இருக்கும், அங்கிருந்து போஸ்ட் போட்டு கொண்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம நீட்டாக ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல நம்ம எப்படி ஒரு போர் போட்டு அதுல இருந்து ஒரு அழகான ஒரு மோட்டார் செட்டப், கரண்ட் இல்லாத இடத்துல ஒரு சோலார் பேனல் பாருங்க, அழகான ஒரு மோட்டார், இந்த மோட்டாரை பயன்படுத்தி எப்படி நம்ம அதுல இருந்து ஈல்டு எடுக்கலாம் அப்படிங்கிறதா என்னுடைய கான்செப்ட். அதான் நண்பர்களே, முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. பாருங்க நண்பர்களே, இது ஒரு சப்மர்சிபிள் மோட்டார். உங்களுக்கு twenty four volt, twenty four வோல்ட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் வரைக்கும் டிசி இதுல ஒர்க் ஆகும். ஸோ பாருங்க நண்பர்களே, இது நீங்க twenty four volt more than twenty four volt ரெண்டு பேனலை நீங்க சீரிஸ் பண்ணாலே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வந்துடும். ஸோ பாருங்க, இதனுடைய வாட்டேஜ் என்னன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி வாட்ஸ், அதாவது twenty four volt ten ampere current. So அதுக்கு தேவை டூ ஃபார்ட்டி வாட்ஸ். அதோட கன்சூமிங் பாருங்க டூ ஃபார்ட்டி வாட்ஸ். ஸோ நண்பர்களே பாருங்க, அப்போ நீங்க டுவெல் வோல்ட் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ்ல நீங்க ரெண்டு பேனல் யூஸ் பண்ணும்போது பாருங்க த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்துருது. ரெண்டு பேனலை நீங்க சீரிஸ் பண்ணும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட். ஸோ பாருங்க, நம்ம எப்பவுமே பாருங்க, நம்ம சீரிஸ் பண்ணும்போது இந்த பேனல் வோல்டேஜ் கூட வரும். ஸோ கூட வருதுன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வரும். இந்த மோட்டார் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் வரைக்கும் இது டிசி வோல்ட் இன்புட் கிடைக்கும் போது இது சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த மோட்டாரை நீங்க எந்த டெப்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பாருங்க நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு டிசி மோட்டார் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்ல ஆப்ரேட் ஆகும். அதோட கன்சூமிங் பாருங்க டூ ஃபார்ட்டி வாட்ஸ். இது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க என்ன டெப்த்ல ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ பாருங்க நண்பர்களே, இது உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ அப்போ பாருங்க, நீங்க எந்த இடத்துல நீங்க போர் போட்டிருக்கீங்க, உங்களுடைய ஈல்டு எப்படி இருக்குது, இது எது வரைக்கும் சப்போர்ட் பண்ணும், இது எத்தனை வோல்ட்ல ஒர்க் ஆகுது, நீங்க எத்தனை பேனல் யூஸ் பண்ணணும். ஸோ பாருங்க நண்பர்களே, ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் டுவெல் வோல்ட்ல நீங்க ரெண்டு பேனல் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்ல ஒரே பேனலே கிடைக்குது, அது த்ரீ தேர்ட்டி வாட்ஸ் வரும். த்ரீ தேர்ட்டி வாட்ஸ்ல டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் அந்த ஒரு பேனல் இருந்தா போதும். அப்படியே அதனுடைய அவுட்புட் எடுத்து அப்படியே இந்த மோட்டார்ல நீங்க அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே பாருங்க, இது அப்படியே நம்ம நம்ம போருக்குள்ள இறங்க போகிறோம். நீங்கள் ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் இல்லை ஒன் ஃபார்ட்டி ஃபீட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து குழாய் நீங்கள் வந்து பைப் போட்டுக்கலாம். பாருங்க, நீங்கள் ஒன் இன்ச்சு பைப் போட்டுக்கலாம், ஒன் இன்ச்சு பைப் போட்டுக்கலாம். அதுலேயும் பாருங்க ஃப்ளெக்சிபிள் பைப்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப எக்கனாமிக் பட்ஜெட்டில் நீங்கள் சூப்பராக போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும் நண்பர்களே, நல்ல ஃபோர்ஸ் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? என்னோட பட்ஜெட் பாருங்க, நல்ல பெஸ்ட் குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருக்கு. காப்பரால வடிவமைச்சிருக்காங்க, நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. இதனோட பிரைஸ் அருமையான பிரைஸ். நிறைய கஸ்டமர் தேடிக்கிட்டே இருக்காங்க. டிசியில் ஓடணும், எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசியில் கரண்ட் கிடையாது, எனக்கு சோலாரில் பேனலில் யூஸ் பண்ணி எனக்கு நிலம் இருக்குது, அந்த நிலத்தில் வந்து ஒரு போர் போட்டிருக்கேன், எனக்கு மோட்டார் வேணும். நிறைய பேர் நம்மகிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க. அதுக்காக நம்ம இந்த விஷயத்தை பிடிச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாருங்க, உங்களுக்கு யூடியூப் கஸ்டமருக்கு just four thousand five hundred rupees. அருமையான ரேட் நண்பர்களே. உங்களுக்கு four thousand rupees, four thousand five hundred ருபீஸ்க்கு அருமையான சப்மர்சிபிள் போட்டால் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி வாட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ்ல த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ்ல ரெண்டு பேனல் வாங்கிடுங்க. இல்ல த்ரீ தேர்ட்டி வாட்ஸ்ல ஒரே பேனலாக இப்போ அவைலபிலிட்டி இருக்குது, அது வாங்கிக்கிங்க. உங்களுக்கு சூப்பராக ஓட்டிக்கலாம். ஸோ உங்களுடைய பட்ஜெட் பாருங்க, பேனல் என்ன பட்ஜெட், பேனல் வேணாலும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு சிங்கிளா வேணுமா, இல்லை வந்து உங்களுக்கு டுவெல் வோல்ட்ல ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ்ல வேணுமா, இல்லை சிங்கிள்ல உங்களுக்கு தேர்ட்டி வாட்ஸ்ல உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேனல் வேணுமா, எது வேணாலும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. மோட்டார் ரேட் சொல்லிட்டு பேனல் உங்களுக்கு ரேட் வேணும்போது நீங்கள் ஃபோன்லேயே நேர்லேயே வாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் உங்களுக்கு இரண்டு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுடைய தேவைக்காக. ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்புறம் நண்பர்களே, நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுடைய தேவை என்ன ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இல்லை நம்ம ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்கு, zero four five two two three four three six eight seven. So நண்பர்களே, இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.